அழியா மணிவண்ணன். இயக்குனர் மணிவண்ணன் பிறந்த நாளில் அவருடைய நினைவாக. தமிழின் அரசியல் திரைப்படங்கள் பற்றி பேசும்போதெல்லாம் தவிர்க்க முடியாத படம் அமைதிப்படை. இயக்குனர் மணிவண்ணன், பிறகு அந்த அல்வா. மணிவண்ணன் இயக்குனராக பெரும் வெற்றி பெற்றாலும் கூட நடிகராகத்தான் அனைத்து தரப்பு மக்களையும் எளிதில் சென்றடைந்தார். இயக்குனர் பாரதி ராஜாவிடம் கதை வசனம் எழுதத் தொடங்கி உதவி இயக்குனராக பணியாற்றி பின்னர் வெற்றிகரமான இயக்குனராகவும் பரிணமித்த மணிவண்ணன் பாரதி ராஜா இயக்கத்திலேயே நிழல்கள், ரிக்ஷாக்காரன் தொடங்கி நடிக்கவும் கூட செய்தார். கோபுரங்கள் சாய்வதில்லை, 100வது நாள், அமைதிப்படை உள்பட ஏறத்தாழ 50 திரைப்படங்களை இயக்கியவர். 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். நகைச்சுவையும் சரி, குணச்சித்திரமும் சரி, வில்லத்தனமும் சரி, நடித்த பாத்திரங்களை வெவ்வேறு உயரங்களுக்கு கொண்டு சென்றவர் மணிவண்ணன். ஔவை சண்முகி முதலியாரை, சங்கமம் ஆவுடை பிள்ளையை, கொடி பறக்குது கேடியை மறக்க முடியுமா? பாரதி ராஜாவின் பாசறையிலிருந்து வந்து உச்சம் தொட்டவர்களில் ஒருவரான மணிவண்ணன் எவ்வாறு பாரதி ராஜாவிடம் வந்து சேர்ந்தார்? ஆர்ட் ஃபில்ம், கமர்ஷியல் ஃபில்ம் பற்றி என்ன நினைத்தார்? பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் படத்தை பார்த்துவிட்டு அதனுடைய பாதிப்புகளை, நிறை குறைகளை பற்றி சுமார் 90 பக்கங்களுக்கு ஒரு கடிதத்தை அவருக்கு எழுதினேன். உடனே அவர், நீங்கள் திரைத்துறையில் பணியாற்ற விருப்பம் இருந்தால் என்னை வந்து பாருங்கள் என்று எழுதினார். நான் கோயம்புத்தூரில் அப்போது இயல் இசை நாடக மன்றத்தின் மூலமாக நாடகங்கள் எழுதி நடத்தி கொண்டிருந்தேன். உடனே சென்னைக்கு வந்து டைரக்டரை பார்க்க முயற்சித்தேன். ஆனால் அப்போது சில சூழ்நிலைகளினால் அவரை சந்திக்க முடியாமல் KRG production கம்பெனியில் கொஞ்ச நாள் வேலை செய்ய வேண்டியதாகிவிட்டது. அப்போது KRG company படத்தை பாரதி ராஜா டைரக்ட் செய்து கொண்டிருந்தார். அந்த படத்துக்கான புரொடக்ஷன் சம்பந்தமாக கேஷியர் மாதிரி நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் மனோபாலா, ரங்கராஜன் ரெண்டு பேரும் அசிஸ்டண்டாக பாரதி ராஜாவிடம் சேர்ந்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் என்னையும் சேர்த்து கொள்வாரா என்ற சந்தேகத்தில் அவரிடம் என்னை பற்றி ஒன்றும் சொல்லிக்காமலேயே புரொடக்ஷன் வேலையிலேயே இருந்து விட்டேன். ஒரு நாள் டைரக்டரை நேரடியாக சந்தித்த போது நான் தான் மணிவண்ணன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டேன். ஏன் இவ்வளவு நாளாக என்னிடம் சொல்லவில்லை என்று அவர் கேட்டார். அதன் பிறகு அவரிடம் ஒரு கதை சொன்னேன். அதுதான் இப்போது மனோபாலா எடுத்துக்கொண்டிருக்கும் ஆகாய கங்கை.
அது அப்போது அவருக்கு பிடிக்காததால் நிழல்கள் கதையை சொன்னேன். ஒவ்வொரு காட்சியாக நான் சொன்னதை கேட்டுவிட்டு, இந்த படத்துக்கு நீங்களே வசனம் எழுதி கொடுங்க என்று சொல்லி ரூம் போட்டு கொடுத்தார். ஏறக்குறைய வசனம் முழுவதும் எழுதி முடிச்சிட்டேன். அந்த நேரத்தில்தான் கல்லுக்குள் ஈரம் படம் ஆரம்பம். அவுட்டோர் போகும்போது நீங்களும் வாரீங்களா என்று டைரக்டர் கேட்டார். பொதுவாக எல்லாரும் அசிஸ்டண்டாக இருந்து அப்புறமா ஒரு ரைட்டராக மாறுவாங்க. நான் ஒரு ரைட்டராக ஆரம்பித்து கல்லுக்குள் ஈரம் படத்துக்கு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணினேன். நிழல்களுக்கு பிறகு அலைகள் ஓய்வதில்லை, காதல் ஓவியம் படங்களுக்கு வசனம் எழுதினேன். ஒரு டைரக்டராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதி ராஜா சார்கிட்ட அசிஸ்டண்டாக சேர்ந்தேன். என்னை பொறுத்தவரை டைரக்டருடைய அனுமதியுடன் தான் இப்போ 2 படம் டைரக்ட் செய்கிறேன். அவர் சொல்லித்தான் நான் டைரக்ட் செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். சில பேர் நினைக்கிற மாதிரி அவரை பகைச்சிட்டு வந்து படம் பண்ணவில்லை. 2 பட பூஜைகளுக்கும் அவர் வந்து வாழ்த்தினார். ஆர்ட் ஃபிலிம், கமர்ஷியல் ஃபிலிம் என்றெல்லாம் இரண்டாக எதுவுமே எனக்கு தெரியவில்லை. எல்லாமே ஒரே மாதிரி படங்கள் தான். ஏசி ரூமில் உட்கார்ந்துட்டு குடிசையை பற்றி படம் எடுக்கிறது ஆர்ட் ஃபிலிம் இல்லை. யாரை பற்றி படம் எடுக்கிறார்களோ அது அவனிடம் போய் சேராத போது அதில் ஆர்ட் ஃபிலிம் என்ன வேண்டி இருக்கிறது? ஆனால் என்னை பொறுத்தவரை சரியான கருத்துக்களை சினிமாவில் சொல்ல முடியாது. அந்த கருத்துக்கள் சம்பந்தப்பட்டவர்களிடம் போய் சேர்வதற்கு எத்தனையோ சிரமங்கள் இருக்கின்றன. கிராமத்து ஜனங்கள் பற்றி தான் அதிகமாக படம் எடுக்கிறோம். ஆனால் அந்த கிராமத்து ஜனங்களே அந்த படங்களை பார்க்க முடியாம பல கிராமங்களில் சினிமா கொட்டகைகள் கூட இல்லாமல் இருக்கும் நிலை இப்போதும் இருக்கிறது. இப்போது நான் பண்ணிட்டு இருக்கிற 2 படங்களையுமே பெருசா வித்தியாசமா எதையும் செய்திட்டதா சொல்லிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்னோட எண்ணங்களை அங்கங்கே வச்சுக்கிட்டு மற்றபடி மாமூல் சினிமா தான் செய்திருக்கிறேன். ஜோதி படத்தில் மாதர் விடுதலை என்பது போலி அப்படிங்கிறதை ஒரு கதையாக செய்திருக்கிறேன். கோபுரங்கள் சாய்வதில்லை கலைமணியின் கதை. திரைக்கதை வசனமும் டைரக்ஷனும் நான் தான். பாரத பண்பாட்டு கோபுரங்கள் எப்போதும் சாய்வதில்லை அப்படிங்கிற கருத்துல ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கிறேன். 40 ஆண்டுகளுக்கு முன்னர் இயக்குனராக அறிமுகமான காலத்தில் தரப்பட்ட நேர்காணல் இது. கால ஓட்டத்தில் பிற்காலத்தில் திரைப்படங்கள், ஆர்ட் ஃபிலிம், கமர்ஷியல் ஃபிலிம் போன்ற விஷயங்களில் அவருடைய பார்வையில் மாற்றங்கள் இருந்தாலும் அவருடைய இயக்குனர் பாரதி ராஜா மீது கொண்டிருந்த மரியாதையில் எந்த மாற்றமும் இருந்ததில்லை. கொங்கு பாணியில் அவருடைய பேச்சும் நடிப்பும் அவர் இயக்கிய படங்களும் இன்று மட்டுமல்ல என்றென்றும் நினைவில் நிற்பவை.